அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. எளிமையானதுனாக்க கொஞ்சம் ஈஸியாக வரையக்கூடிய எந்திரமாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இது கொஞ்சம் ஈஸியாக வரைஞ்சி முடிச்சிடலாம். ஆனால் இதற்குண்டான வரைமுறைகள் கொஞ்சம் உங்களுக்கு நேரம் எடுக்கும். ஆகையால் பொறுமையாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிரந்தரமாக எனக்கு தீர்வு கிடைக்க வேண்டும், என்னுடைய தோழி அல்லது என்னுடைய காதலன் என்னிடம் திரும்ப வர வேண்டும், அல்லது எப்போதும் போல அன்பாக பாசமாக இருக்க வேண்டும், இனி என்னை விட்டு பிரிந்து போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆசைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளுங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பான வசிய முறை இது. இது இது ஒரு வாட்டி பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு ரிசல்ட்டு பக்காவாக கிடைப்பது உறுதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரியே வரைங்க, அப்பொழுதுதான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து கருப்பு கலர் பேனாவால் நான் வரைய போகிறேன். நீங்கள் கருப்பு கலர் கூட யூஸ் பண்ணலாம். வேறு ஏதாவது கலர் உங்கள் கையில் இருக்குனாக்கா அதை பயன்படுத்தலாம். ப்ளூவோ ரெட்டோ பிளாக் அல்லது பச்சை நிற பேனா, உங்கள் கையில் என்ன கலர் இருக்கோ அதை பயன்படுத்தி இந்த வசிய முறையை நீங்கள் கையாள வேண்டும். இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் வரையலாம். காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இதை பண்ணி முடிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டு பக்காவாக இருக்கும். இதை பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கமாக பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் நான்வெஜ் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசியந்திரத்தை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். பொறுமையாக பார்த்து வரைஞ்சிங்கனாக்கா ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும், பெயர்கள் எப்படி போடணுங்கிறத தெளிவாக காமிச்சிடுறேன். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதற்கு நடுவில் மூன்று கோடுகள் போட வேண்டும். போட்டு இங்கே ஒரு மூன்று கோடுகள் போடுங்க, இந்த பக்கத்துலேருந்து இங்கே பக்கம். இப்படி மூன்று கோடுகள் போட்டவுடனே இது ஒரு பாக்ஸ் ஆகிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணுனாக்கா, இப்போ நடுவுலேருந்து இங்கேருந்து ஒரு கோடு போடுங்க, இங்கேருந்து ஒரு கோடு, இங்கேருந்து ஒரு கோடு, இங்கேருந்து ஒரு கோடு, இதுக்குள்ளார ஒரு பாக்ஸ் வந்துடும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போது வரைஞ்சி வச்சப்பறம் நம்ம நம்ம நம்பர்ஸை ஃபில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. எழுநூற்றி எண்பத்தி ஆறு.
போட்டு முடிச்சப்போ முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து எண்பது, அதுக்கப்புறம் பதினாறு, அதுக்கப்புறம் இந்த இடத்துல எட்டு போடுங்க, இங்கே வந்து ஒன்று போடுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இருபத்தி ஐந்து, இங்கே வந்து பதினைந்து, இங்கே இருபத்தி எட்டு, இங்கே வந்து இருபது. இப்படி ஃபில் பண்ணி முடிச்சப்பறம் இந்த நாலு கட்டங்கள் இருக்குது. இங்கே என்ன ஃபில் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். இங்கே வந்து ஏழு போடுங்க, இங்கே வந்து முப்பத்தி இரண்டு, இங்கே ஒன்பது, இங்கே பதினான்கு. இப்போ நடுவில் இருக்கிற நாலு கட்டங்களை நாம் என்ன போட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எழுநூற்றி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இப்படி போட்டு முடிச்சப்புறம் நீங்கள் இந்த எந்திரத்தை செய்கிறவங்களா இருந்தால் இங்கே உங்களுடைய பெயர் போடுங்க. உங்கள் பெயர், உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடணும். இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. அவங்க பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க, பின்தே. ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. சப்போஸ் நிறைய பேருக்கு, ஒரு சிலருக்கு அம்மா பேர் தெரியாமல் இருக்கும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டு இதை இம்மிடியட்டாக நீங்கள் எரிச்சிருங்க. இதை இம்மிடியட்டாக நீங்கள் எரிச்சிருங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும். ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. அன்றைக்கே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். வெளியே பண்ணுறவங்க எரிச்சிட்டு சாம்பல் அப்படியே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்கு பக்கத்தில் கொண்டு போய் எரித்து, ரகசியமாக எரித்து அதை அப்படியே சாம்பலை சிங்கக்குள்ளே தள்ளி தண்ணி ஊற்றுருங்க. ரகசியமாக பண்ணுங்கள். நாலு பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. இது பண்ணதை வெளியேவும் சொல்லாதீங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், ரிசல்ட் கிடைக்கும். அப்படி சப்போஸ் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னாக்கா மறுநாள் கூட நீங்கள் பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். நீங்கள் காலை நேரத்தில் ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் அபாரமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.